மே மாதம் 25ஆம் தேதி அன்னை மரியா இரக்கத்தின் தாய் என்பதை பற்றி தியானிப்போம். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தனது திவிசின் மிஸ்ரிகார்த்தியா என்ற தனது திருத்தூது மடலில் எண் 9 அன்னை மரியா இரக்கத்தின் தாய் என்று கூறுகிறார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 46 முதல் 55 வரையுள்ள வசனங்களில் மரியா இறைவனை போற்றி பாடுகின்ற பாடலில் அவர் இறைவனின் இரக்கத்தை அனுபவித்ததை வெளிப்படுத்துகிறார். அதே இறைவனின் இரக்கத்தை தனது பக்தர்களுக்கும் அன்னை மரியா வழங்குகிறார். ஏனெனில் இறைவனின் பெயர் இரக்கமாகும். சிலுவையின் அடிவாரத்தில் நின்று இறைவனின் இரக்கத்தின் வெளிப்பாடாக மரியா தனது தியாகத்தை பகிர்ந்து கொண்டார் என்று கூறுகிறார். மேலும் அவர் தனது வெரிதாத்திஸ் ஸ்பிளெண்டர் என்ற திருத்தூது மடலில் எண் 120 மரியா இரக்கத்தின் தாயாகவும் இருக்கிறார். ஏனெனில் இயேசு தம்முடைய திரு அவையையும் அனைத்து மனித குலத்தையும் அவரிடம் ஒப்படைத்தார். சிலுவையின் அடிவாரத்தில் மரியா யோவானை தன் மகனாக ஏற்றுக்கொள்ளும் போது கிறிஸ்துவுடன் சேர்ந்து தாங்கள் என்ன செய்கிறோம் என்று அறியாத மக்களுக்காக இறை தந்தையிடம் மன்னிப்பு கேட்கிறார். அன்னை மரியா முழு மனதுடன் தூய ஆவியாருக்கு கீழ்ப்படுகிறார். உலகளாவிய இறைவனின் அன்பின் முழுமையையும் வளமையையும் அனுபவிக்கும் மரியா தனது இரக்கத்தின் இதயத்தை திறந்து முழு மனித குலத்தையும் அரவணைக்கிறார். இவ்வாறு மரியா நம் ஒவ்வொருவருக்கும் இறைவனின் இரக்கத்தை பெற்றுத்தரும் இரக்கத்தின் தாயாக இருக்கிறார் என்று கூறுகிறார். அன்னையே, இரக்கத்தின் தாயே, இறைவனுக்கும் மனிதருக்கும் எதிராக நாங்கள் செய்கின்ற பாவத்தை நீர் அறிவீர். எனினும் நீர் எங்கள் மீது தாய்க்குரிய இரக்கத்தை காட்டி எங்களை நேசிக்கின்றாய். நீங்கள் இரக்கத்தின் ஆண்டவரை உங்கள் கருவில் சுமந்தபோது அவரின் தெய்வீக இரக்கத்தை அதிகம் அதிகமாக அனுபவித்தீர். உமது மகனுடன் மிக நெருக்கமாக இணைந்திருக்கிறீர். இயேசுவின் நோக்கத்தை நீர் அறிந்திருக்கிறீர். உமது மகனின் இரக்கத்தை உமது வழியாக எங்களுக்கு வழங்குகிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
தாயே, எங்களை பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் விடுவிக்க உமது மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே. இரக்கத்தின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக வேண்டிக்கொள்.